Friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு ஓகே அந்த டுவெல் டேஸ் மேக்ஸ் சேலஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிகரமாக வந்து நாலு நாட்களை வந்து முடிச்சிருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து ரொம்ப முக்கியமான டே, ஓகேவா? ஏன் அப்படின்னா ஸோ இது வரைக்கும் நம்ம எல்லாமே ஒரு ஒரு டாப்பிக்கை தான் வந்து பார்த்தோம். நாளைக்கு வந்து ஒரே வீடியோவில் ஒரே லைவ் கிளாஸில் வந்து ரெண்டு டாப்பிக்கை வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஒன்று பர்சன்டேஜ், இன்னொன்று என்ன அப்படின்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ், ஓகேவா? ஸோ ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய மேக்ஸ் இது இருபத்தஞ்சு வினாக்களில் ஒரு மூணு வினாக்களுக்கு, ஓகே. ஏன்னா இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டுலேருந்து மூன்று வினாக்கள், ஒரு சில நேர நேரங்களை வந்து நான்கு வினாக்கள் கூட இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டுமே வந்து எப்படி சொல்கிறதுனா அண்ணன் தம்பி மாதிரி வச்சுக்கலாமே. ஏன்னா பர்சன்டேஜ் தெரிஞ்சால் தான் நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸை வந்து போட முடியும், ஓகேவா? ஸோ ரெண்டுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்தோட ஒரே எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக மைண்டில் புரிஞ்சுன்றதுக்காக தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரியா? ஸோ இது எப்படி எழுதுன்றதை நான் சொல்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல மொத்தமாக வந்து இதில் ஒரு நாற்பது டைப் இருக்குது, ஓகே. நாற்பது டைப்பை வந்து நான் என்ன பண்ணேன், முப்பத்தஞ்சு டைப்பாக வந்து ஷார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைப்பில் வந்து ரெண்டு மாடல் வந்து அதாவது கொஞ்சம் ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட் ஆகும், மற்றபடி எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா இருக்கும், இல்லை ஒரு ஸ்டெப் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதையும் நான் வந்து சேர்த்து கொடுத்துருப்பேன். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கணக்கு பாருங்கள், இந்த டைப் பதினொன்றில் வந்து ரெண்டு கணக்கு ரெண்டுமே வந்து ஒரே டைப்பில் வந்து கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைப் பத்தொன்பது பாருங்கள், இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ், ஓகேவா? ஸோ அதுவுமே வந்து ரெண்டு ரெண்டு கணக்கு வந்து ஒரே டைப்பில் வந்து கொடுத்துருப்பேன், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கணக்கு வந்து அப்படி தான் வரும். இங்கே பாருங்கள், டைப் இருபத்தெட்டு, டைப் இருபத்தொன்பது, அப்புறம் டைப் முப்பத்தி ரெண்டு, டைப் முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, ஓகேவா? கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு கணக்கிட்ட வந்து நான் இந்த இதில் கொடுத்துருக்கேன். மொத்தமாக ஒரு நாற்பத்தி ரெண்டு டைப் வந்து நாளைக்கு பார்க்க போகிறோம், சரியா? ஸோ நாளைக்கு லைவ் கிளாஸ் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. இதில் ஃபஸ்ட்டு பதினெட்டு டைப்பு கிட்ட வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா பர்சன்டேஜ் பற்றி பார்க்க போகிறோம், ஓகேவா? அடுத்து வரக்கூடிய ஒரு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டுல அது ஒரு அதுக்கடுத்து ஒரு பதினெட்டு டைப் இருக்குது, ஓகேவா? ஸோ அது என்ன அப்படின்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரெண்டுத்தையுமே நம்ம வந்து மெர்ஜி பண்ணி தான் வந்து இந்த ஒரே வீடியோவில், ஏன்னா நமக்கு வந்து டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம வந்து டென் டேஸ் அப்படின்னும் போது டென் டேஸ் சுருக்கணும் அப்படின்னா இப்போ இந்த ஃபைவ் டேஸ் வந்து முடிச்சாதான் அடுத்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய டாபிக் இருக்குது. ஏன்னா மெஷர்மெண்ட்டே நம்ம வந்து ரெண்டு நாள் போடுற மாதிரி இருக்கும், ஓகே? ஸோ அப்போ மீதி இருக்கக்கூடிய நாட்களில் மற்ற டாப்பிக்கை போடுறதுக்கு வசதியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா இந்த பிடிஎஃப் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், ஓகேவா? எப்படி எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பர்சன்டேஜுக்கு வந்து நீங்கள் ஒரு அரை பக்கம் உங்கள் இன்ட்ரோடக்ஷன் வந்து கேப் போட்டால் போதும், ஓகேவா? ஸோ அரை பக்கம் ஒரு கால் பக்கம் விட்டாலே போதும். இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு மூணு கொஸ்டின் எழுதிங்க, ஓகேவா? ஏன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ஓகேவா? ஒரு பக்கத்துக்கு மூணு கொஷின். நான் நேற்று என்ன சொல்லியிருந்தேன்னா கூட்டு வட்டி தனி வட்டிக்கு வந்து ஒரு பக்கத்துக்கு ரெண்டு கொஷின் சொல்லியிருப்பேன், ஓகேவா? ஏன்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி காலையில் வந்து நம்ம லைவ் வைக்கும்போது நல்லா பார்த்துருப்பீங்க, ஒரு சில கணக்கெலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து போயிருக்கும், ஓகேவா? ஏன்னா எந்த கணக்குமே வந்து கால் பக்கத்தில் அரை பக்கத்துக்கு உள்ளே முடிஞ்சிருக்காது, அந்த அளவுக்கு தான் முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த நம்ம பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜாக இருக்கட்டும், ப்ராஃபிட் லாஸாக இருக்கும், மேக்ஸிமம் வந்து ஒரு கால் பக்கம் தான், ஒரு பக்கத்துக்கு மூணு கொஷின் எழுதிக்கலாம், ஓகே? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ப்ராஃபிட் அண்ட் லாஸ் மட்டும் ஒரு ப ஒரு பக்கத்துக்கு ரெண்டு கொஷின் எழுதுங்க. பர்சன்டேஜ் வந்து பொறுத்த வரைக்குமே வந்து நம்ம கால் பக்கத்துலேயே முடிகிற மாதிரி தான் வந்து கொடுத்துருப்போம். ஓகேவா? கொஷினுமே நீங்கள் எழுதிக்கலாம். ஒரு பக்கத்துக்கு மூணு கொஷின் எழுதிங்க, எது பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும். ஆனால் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு ரெண்டு கொஷின் எழுதிங்க. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்சன்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் ஓகே, அந்த டைப் பதினெட்டா ம் டைப் பதினெட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து நடத்துறதுக்கு ஒரு ஆஃப் பேஜ் வந்து கேப் விடுங்க. ஒரு ஆஃப் பேஜ் என்ன பண்ணுறீங்க, கேப் விடுங்க. அந்த ஆஃப் பேஜ் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் சம்மந்தமான ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நான் கொடுக்க போகிறேன். ஓகே, நம்ம இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நடத்தும் போது வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் வந்து கேப் விட்டுங்க. அந்த ஒரு பேஜில் வந்து நம்ம ஒரு சில ஃபார்முலாஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். இதில் வந்து ஒரு சில க்ளூ, ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆஃப் பேஜ் கேப் விட்டீங்க அப்படின்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகேவா? நாளைக்கு லைவ் கிளாஸ் கிட்டத்தட்ட சரியாக ஒரு மூணு மணி நேரமாவது கண்டிப்பாக இருக்கும். ஸோ மூணு மணி நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், கண்டிப்பாக அட்டன் பண்ணியே ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? சரி, ஓகே. வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்கு லைவ் கிளாஸ் ஓகே காலைல பத்து மணிக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஷார்ப்பாக ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ காலைல பத்து மணிக்கு வந்து லைவ் வந்துருங்க. ஸோ நாளைக்கு நம்ம ஒரே லைவில் வந்து ரெண்டு டாப்பிக்கை முடிக்க போகிறோம். இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து கிட்டத்தட்ட மூணு கொஷின் கிட்ட வந்து எக்ஸாம்லேருந்து கேட்குறாங்க. அந்தளவுக்கு முக்கியமானது. சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்ற மாதிரி ஒரே லைவில் ரெண்டு டாபிக் வந்து நம்ம நாளைக்கு வந்து முடிக்க போகிறோம். ஸோ நாளைய லைவ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைவ். ஓகே, இந்த அஞ்சு டாப்பிக்கை மட்டுமே நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு மேக்ஸில் பதினஞ்சு மேக்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு சொல்லலாம்ப்பா. இருபத்தஞ்சு மேக்ஸில் பதினஞ்சு மேக்ஸ், இன்னும் பத்து மேக்ஸ் தான் இருக்குது. அது நம்ம அடுத்த ஃபைவ் டேஸில் வந்து முடிச்சிட போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போது நாளைக்கு லைவ் ரொம்ப முக்கியமானது. ஸோ நாளைக்கு லைவுக்கு நான் அந்த பிடிஎஃப் ஓகேவா, நாளைக்கு விஷயம் வந்துருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஓகே, அந்த பிடிஎஃப் லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கொஷின் வந்து எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் அட்டன் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்க்கும்போது தான் அதோடைய எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.